தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான தெய்வீக ஆற்றல் இரத்தத்தில் வல்லமை. மாம்சத்தின் உயிர் இரத்தத்தில் இருக்கிறது. நான் அதை உங்களுக்கு பலிபீடத்தின் மேல் உங்கள் ஆத்மாவிற்காக பாவ நிவர்த்தி செய்யும்படிக்கு. ஆத்மாவிற்காக பாவ நிவர்த்தி செய்கிறது இரத்தமே. லேவியராகமம் பதினேழு பதினொன்று. இன்றைய தினம் இதை குறித்து நாம் தியானிப்போம். இங்கே நமக்கு ஒரு உதாரணம் கொடுத்திருக்கிறாங்க. ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி எட்டாவது ஆண்டுல வில்லியம் அப்படின்ற ஒரு நபர் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, மனித உடலுக்குள்ள ஒரு அந்த இரத்த ஓட்டத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அதற்கு பிற்பாடு என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, இரத்தத்தை ஒருவங்கள்ட்ட இருந்து இன்னொருத்தவங்கள்ட்ட மாத்துறதை கண்டுபிடிக்கிறாங்க. ஆனா இது மனிதர்களிடத்துல கிடையாது, நாய்கள்கிட்ட இருந்து இன்னொரு நாய்களுக்கு ரத்தத்தை மாற்றி உயிர் கொடுக்க வச்சு காப்பாத்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு அறிக்கை இங்கே நமக்கு வெளியிட்டு இருக்கிறாங்க. அதே போல அமெரிக்க நாட்டினுடைய ஒரு மருத்துவர் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சுல என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னா, மனிதர்களுக்கும் மனிதர்களுக்கும் என்ன பண்ணாரு, ரத்தத்தை மாற்றக்கூடிய ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சாரு. முதன் முதலாக இவர் தான் அந்த விஷயத்தை கண்டுபிடிக்கிறாரு. ஆனா இவர் செய்த அந்த சிகிச்சையினுடைய திட்டத்தை என்ன பண்ணல, வெளியிடல. அதே போல பிரிட்டிஷ் நாட்டை சேர்ந்த மகப்பேறு மருத்துவர் என்ன பண்றாருன்னு சொன்னா, ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டாம் ஆண்டுல ஒரு நபர்கிட்ட இருந்து, அதாவது மகப்பேறுக்கு வந்த பெண்களுக்கு ரத்தம் தேவைப்படும், ஏன்னா ரத்தப்போக்காகிறதுனால, அதற்கு பதிலாக அவங்களுடைய கணவன்கிட்ட இருந்து ரத்தத்தை என்ன பண்ணியிருக்காங்க, எடுத்து அந்த பெண்ணுக்கு செலுத்தி அதை வெற்றிகரமாக அந்த சோதனையை நிறைவேற்றியிருக்காங்க. அதுக்கு அந்த ரத்தம் வந்துட்டு ரெண்டு பேருக்கும் ஒரே வகையா இருக்கணும், அந்த ரத்தத்துல எந்த ஒரு கிருமி இருக்கக்கூடாது, மது அருந்திருக்கக்கூடாது, இப்படின்ற சில ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இருக்குது. அதே போல ரத்த வங்கிகள் இன்னைக்கு இருக்கு இல்லையா, இதுக்கெல்லாமே எல்லாமே ஒரு அடித்தளம் யார் அப்படின்னு சொன்னா, இந்த ஜேம்ஸ் ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்த பிரிட்டிஷ் மருத்துவர் தான் காரணம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதனாலதான் இன்னைக்கு ஒரு நபருக்கு ரத்தம் இல்லை தேவைப்படுது அப்படின்னு சொன்னா ஒருவர் ரத்தம் போய் தாராளமா கொடுக்கலாம் அப்படின்றது இன்னைக்கு பல பேர் அதனால என்ன பண்றாங்க, உயிர் பெற்றிருக்கிறாங்க, காப்பாற்றப்படுகிறார்கள். இந்த திட்டத்தை அவங்க தான் செயல்படுத்தினாங்க. இதே போலதான் வேதாகமத்தை நம்ம படிச்சோம் அப்படின்னு சொன்னா, ரத்தத்துல தான் உயிர் இருக்கு அப்படின்னு சொல்லி வேத வசனம் சொல்லியிருக்கு. குறிப்பாக ரத்தத்தை சாப்பிடவே கூடாது. ஆனா இன்னைக்கு ரத்தத்தை தான் சாப்பிட்றோம், துணிகரமா பாவம் செய்யறோம். எல்லா இறைச்சியும் நம்ம சாப்பிடும்போது அதுல ரத்தம் இல்லை அப்படின்னு சொன்னா அதுல டேஸ்ட் இருக்காது. ரத்தத்தோட தான் நம்ம புசிக்கிறோம் அப்படின்றத தெரிந்து கொள்ளுங்க. இது ஒரு சின்ன விஷயமாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். திரும்பவும் நம்மளுடைய தலைப்பின் கீழாக போகலாம். ரத்தம் ஆசரிப்பு கூடாரத்துல ரொம்ப முக்கியமாக இருந்துச்சு. அந்த பலி முறைகள்ல ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருந்தது. அந்நிய தெய்வங்களுக்கு பலியிடக்கூடாது அப்படின்ற ஒரு நிபந்தனையை தேவன் வைத்திருந்தார். மீறி யாராவது அந்நிய தெய்வங்களுக்கு பலியிட்டா இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ள இராதபடிக்கு அவன் முற்றிலும் அழிந்து போய்விடுவான் என்று சொல்லி அங்க சொல்லியிருக்காங்க. அவன் சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேதவசனம் சொல்லுது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த பலிமுறைகள் இயேசு கிறிஸ்துவை சுட்டி காட்டக்கூடியதாக இருந்தது. இயேசு கிறிஸ்துவுடைய இரத்தத்திற்கு ஒரு இணையான ஒரு சம்பவத்தை விளக்கக்கூடியதாக இருப்பதனால இந்த விஷயத்தை தேவன் என்ன பண்ணாரு, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அங்கு சொல்லக்கூடியதை நாம் பார்க்கின்றோம். ரத்தத்துல தான் உயிர் இருக்கு அப்படின்ற விஷயத்த அவர் அங்க சொல்றார். அதே போலதான் பலியினுடைய ரத்தம் இயேசு கிறிஸ்துவை சுட்டி காண்பிப்பதன் மூலியமாக அந்த பலியினுடைய இரத்தத்தின் மூலமாக தான் நாமளும் என்ன பண்ணியிருக்கிறோம், மீட்டெடுக்கப்பட்டிருக்கிறோம், நாமளும் காப்பாற்றப்பட்டிருக்கிறோம். அப்போ இந்த இரத்தத்தினுடைய வல்லமை எவ்வளவு பெரியது! இரத்தத்துல உயிர் இருக்கின்றனால தேவன் அந்த இரத்தத்தை நமக்காக கொடுத்திருக்கிறார். ஒரு பழுதற்ற ஆடு எப்படி அடிக்கப்படுமோ அதுபோல பாவம் அறியாத கிறிஸ்து நமக்காக சிலுவையிலே தொங்கினார், இரத்தங்களை சிந்தினார் என்று சொல்லி அங்க நம்ம வேதாகமத்தில் வாசிக்கிறோம். இங்க நமக்கு சொல்லப்பட்ட காரியமும் அதேதான். இரத்தத்துல அளப்பரியாத வல்லமை இருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதான் ஒரு வசனம் இப்படியாக இருக்கு, இயேசு கிறிஸ்துவுடைய இரத்தத்தை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் கிருபாதார பலிக்கும் அவரையே ஏற்படுத்தினார். அதை வச்சுதாங்க தேவன் நம்மளை என்ன பண்ணாரு, மீட்டெடுத்திருக்கிறாருன்னு வசனம் இங்கே நமக்கு சொல்லுது. நம்ம நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்கு, நித்திய வாழ்க்கையை பெறுவதற்கு இயேசு கிறிஸ்துனுடைய இரத்தமே அந்த கோரிக்கையை நிறைவேற்றி பூர்த்தி செய்யக்கூடியதாக இருக்கிறது. அப்படி என்று சொன்னால் இயேசுவின் இரத்த ஜெயம் என்ற ஒரு வார்த்தை நம்ம எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றுதான். அப்படி என்று சொன்னால் சாத்தான் நடுங்குவதற்கும் நாம் வெற்றி பெறுவதற்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய இரத்தமே நமக்கு ஜெயம். அவருடைய இரத்தத்தினால் மாத்திரமே நமக்கு மீட்பு உண்டு என்பதை உணர்ந்து, யாராவது உங்களுக்காக அடி வாங்கி ரத்தம் சிந்துவாங்களா என்று சற்று யோசித்து பார்த்து இயேசு கிறிஸ்துவுடைய இரத்தத்தின் வல்லமையை நாம் நினைவு கூர்ந்து அவரை மகிமைப்படுத்துபவர்களாகவும் அநேகரை கிறிஸ்துவனை கொண்டு வந்து அந்த இரத்தத்தினுடைய வல்லமை எவ்வளவு பெரியது என்பதை காண்பிக்கும்படியாகவும் அவரை மகிமைப்படுத்தக்கூடிய பிள்ளைகளாக நீங்களும் நானும் வாழ்வோம். தேவன் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.